அல்லு அர்ஜுன் நடிப்பில் கடந்த டிசம்பர் ஐந்தாம் தேதி புஷ்பா டூ திரைப்படம் வெளியானது. இப்படத்தை முதல் நாள் முதல் காட்சி ரசிகர்களுடன் காண அல்லு அர்ஜுன் சந்தியா என்ற திரையரங்கிற்கு இப்படத்தை முதல் நாள் முதல் காட்சி ரசிகர்களுடன் காண அல்லு அர்ஜுன் சந்தியா என்ற திரையரங்கிற்கு வந்துள்ளார். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலின் காரணமாக ஒரு பெண் ரசிகை பரிதாபமாக உயிரிழந்தார். ரேவதி என்ற முப்பத்தி ஐந்து வயது பெண் கூட்ட நெரிசலில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் இந்த வழக்கு அல்லு அர்ஜுனின் மீது பாய்ந்தது. நேற்று மதியம் அல்லு அர்ஜுனை போலீசார் கைது செய்தனர். இந்த சம்பவம் இந்திய திரையுலகிலேயே மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. கைது செய்யப்பட்ட அல்லு அர்ஜுனுக்கு பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து தெலுங்கானா உயர்நீதிமன்றத்தில் அல்லு அர்ஜுனுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் பெரும்பாலான ரசிகர்கள் உட்பட பல திரை பிரபலங்களும் அல்லு அர்ஜுனுக்கு ஆதரவாக களமிறங்கியுள்ளனர். இந்நிலையில் புஷ்பா படத்தில் நடித்துள்ள ராஷ்மிகா மந்தனா அல்லு அர்ஜுனுக்கு ஆதரவாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை பகிர்ந்துள்ளார். அதில் நான் இப்போது பார்ப்பதை என்னால் நம்ப முடியவில்லை. புஷ்பா டூ முதல் காட்சியின் போது ஒருவர் உயிரிழந்த சம்பவம் துரதிருஷ்டவசமானது, வருத்தமானதும் கூட. ஆனால் ஒருவர் மீது எல்லா பழியையும் சுமத்துவது வருத்தம் அளிக்கிறது, இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் நடிகர் நானி தனது எக்ஸ் தளத்தில் சினிமா பிரபலங்கள் தொடர்பான விஷயங்களில் அரசு அதிகாரிகளும் ஊடகங்களும் காட்டும் ஆர்வத்தை சாதாரண மக்களின் மீதும் காட்ட வேண்டும் என விரும்புகிறேன். அது ஒரு துரதிருஷ்டமான சம்பவம். நாம் அதிலிருந்து பாடத்தை கற்று இனிமேல் இது போன்ற சம்பவங்கள் நிகழாமல் இருக்க எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நாம் அனைவரும் தவறு செய்பவர்கள்தான். இதற்கெல்லாம் ஒரு மனிதர் மட்டும் பொறுப்பாக முடியாது என பதிவிட்டுள்ளார். கைதுக்கு பின் மெகாஸ்டார் சிரஞ்சீவி நாகேந்திர பாபு குடும்பத்தினரின் அல்லு அர்ஜுன் வீட்டுக்கு சென்று குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். மேலும் நடிகர் ராணா, தயாரிப்பாளர் தில்ராஜ் ஆகியோர் அல்லு அர்ஜுனின் வீட்டிற்கு நேரில் சென்று தங்களின் ஆதரவை அவருக்கு தெரிவித்தனர். இந்த வழக்கில் அல்லு அர்ஜுனுக்கு ஆதரவாக கருத்துக்களும் பிரச்சாரங்களும் குவிய தொடங்கியுள்ளன. இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் இணையவாசிகள் கடிதம் ஒன்றை பகிர்ந்து வருகிறார்கள். அதில் இந்த பிரீமியர் ஷோவுக்கு போலீசார் தரப்பில் ஏற்கனவே அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. எனவே அல்லு அர்ஜுன் மீது எந்த தவறும் இல்லை என அதில் கூறப்பட்டுள்ளது. பாஜக மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான பண்டி சஞ்சய்குமார் தனது எக்ஸ் தள பக்கத்தில் தேசிய விருது பெற்ற அல்லு அர்ஜுன் தன்னை தயார்படுத்திக் கொள்ள கூட அவகாசம் அளிக்காமல் நேரடியாக அவரது படுக்கை அறையில் இருந்து கைது செய்து அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். இது அவமதிக்கும் செயல். இது தவறான நிர்வாகத்தையே காட்டுகிறது. உலக அளவில் இந்திய சினிமாவுக்கு அங்கீகாரத்தை பெற்று தந்த நட்சத்திரம் கண்ணியமாக நடத்தப்படுவதற்கு தகுதியுடையவர். சந்தியா திரையரங்கில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பெண் ஒருவர் உயிரிழந்த துயர சம்பவம் துரதிருஷ்டவசமானது.
ஆனால் அது இவ்வாறான கூட்டங்களை கையாள முடியாத காங்கிரஸ் அரசின் தோல்வியாகும். இது போன்ற அலட்சியமும் தவறாக நடத்தப்படுவதும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. நடிகர் அல்லு அர்ஜுனும் அவரது ரசிகர்களும் கண்ணியமாக நடத்தப்படுவதற்கு தகுதியுடையவர்களே என்று தெரிவித்துள்ளார். பி ஆர் எஸ் கட்சியின் செயல் தலைவர் கே டி ராமாராவ் தனது எக்ஸ் பக்கத்தில், திரையரங்க கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக நான் அனுதாபப்படுகிறேன். ஒரு சாதாரண குற்றவாளியை போல அல்லு அர்ஜுன் நடத்தப்பட்ட விதம் தேவையற்றது. அதிலும் அவர் நேரடியாக சாராத ஒரு குற்றத்துக்காக அரசின் அடாவடியான நடத்தையை கண்டிக்கும் அதே வேளையில் மரியாதையாகவும் கண்ணியமாகவும் நடத்தப்பட வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன் என்று தெரிவித்துள்ளார். இதனிடையே அல்லு அர்ஜுனின் கைது அவசியமற்றது, நான் எப்போது அவருக்கு ஆதரவாக இருப்பேன் என்று மூத்த நடிகர் என் பாலகிருஷ்ணன் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் உயிரிழந்த ரேவதியின் கணவர் அல்லு அர்ஜுன் கைது குறித்து கூறுகையில், எங்களது மகன் விரும்பியதால் படம் பார்க்க சென்றோம். அல்லு அர்ஜுன் அங்கு வந்ததில் தவறில்லை. எதுவாக இருந்தாலும் வழக்கை வாபஸ் பெற தயாராக உள்ளேன். கைது தொடர்பாக போலீசார் தரப்பில் என்னிடம் எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. போனில் செய்தி பார்த்துதான் அல்லு அர்ஜுன் கைதாகி இருப்பது தெரிந்தது. அப்போது நான் மருத்துவமனையில் இருந்தேன். அல்லு அர்ஜுன் கைதால் எதுவும் மாறப்போவதில்லை என்றார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தனக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கு தனது கல்லீரலின் ஒரு பகுதியை தானம் செய்ததை நினைவு கூர்ந்தார். இது குறித்து அவர் கண்ணீருடன், அவள் எனக்கு உயிர் கொடுத்தாள். இப்போது அவள் போய்விட்டாள். கட்டுக்கடங்காத கூட்டத்தில் எங்கள் மகனை பாதுகாக்க முயன்ற போது ரேவதி படுகாயமடைந்தார். ஸ்ரீதேஜ் கடுமையான ஹைபோக்சியா நுரையீரல் காயத்தால் பாதிக்கப்பட்டார் என்றார். அந்த சம்பவம் பற்றி நினைவு கூர்ந்த பாஸ்கர், சான்வியை தியேட்டருக்கு பக்கத்தில் உள்ள என் மாமியார் வீட்டில் விட முடிவு செய்தேன். நான் திரும்பி வருவதற்குள் நான் அவர்களை விட்டு சென்ற இடத்தில் என் மனைவியும் மகனும் இல்லை. நான் கூப்பிட்ட போது ரேவதி தியேட்டருக்குள் இருக்கிறேன் என்றார். அதுதான் கடைசியாக அவள் குரலை கேட்டது. சிக்கான்பள்ளி காவல் நிலையத்தில் நிறுத்தப்பட்ட ரோந்து காரில் ஸ்ரீதேஜ் அழைத்து செல்லப்பட்ட ஒரு வீடியோவை யாரோ ஒருவர் எனக்கு காட்டியது எனக்கு நினைவிருக்கிறது. அவரை கிம்ஸ் மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது அவர் அசையாமல் இருந்தார். அதிகாலை இரண்டு முப்பது மணி வரை ரேவதி பற்றி எந்த அறிவிப்பும் எனக்கு வரவில்லை. அப்போதுதான் சில போலீஸ்காரர்கள் எனக்கு செய்தியை வெளியிட்டார்கள். என் இதயம் நொறுங்கி போனது என்றார். அல்லு அர்ஜுன் கைது விவகாரம் நாட்டையே உலுக்கி இருக்கும் நிலையில் வழக்கில் அடுத்தடுத்து பரபரப்பான திருப்பங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் திடீர் திருப்பு முனையாக வழக்கை வாபஸ் செய்யவும் தயார் என உயிரிழந்த ரேவதியின் கணவர் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.